நம்ம அப்பா வர எங்கேயோ போயிருக்கேன், ஃபாரின்ல இருந்து வராரு. இந்த நாள் பார்த்து தம்பி எங்கேயோ போயிட்டானா? இந்த தூரத்துல ஒருத்தன் வர தம்பி தான் நினைக்கேன். ஏ தம்பி இங்க வா. தம்பி
என்ன
ஞாபகம் இருக்கா அன்னைக்கு என்ன நாள்?
இன்னைக்கு என்ன நாள்? நம்ம அப்பா வார நாள்.
ஆமா, எங்க இருந்து வராங்க?
ஃபாரின்ல.
ஃபாரின்ல இருந்து. ஃபாரின்ல ஃபாரின்ல இருந்து வராங்க.
அதுக்கு வித்தியாசம் இருக்கோ?
ஆமா, ஃபாரின்ல இருந்து வராங்க. உனக்கு என்னெல்லாம் வாங்கிட்டு வராங்கன்னு சொல்லியிருக்காங்க?
அது நெடில், இது குறில். இல்ல
ஆமா, உனக்கு என்னெல்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க?
எனக்கு வந்து நான் கேட்டிருக்கேன், அவர் என்னது வாங்கிட்டு வர்றாருன்னு தெரியல.
ஆ ஆ ரிமோட் காரா?
நான் என்ன கேட்டிருக்கேன், ஒரு காரு. ரிமோட் கார் இல்லையா?
ரிமோட் கார் இல்லையா? சரி சரி,
இது வந்து உனக்கு தெரியாது, இது கொஞ்சம் பெரிய காரு,
பெரிய காரா இருக்குமோ? சரி, வேற?
Foreign car.
ஆ சரி, லாலிபப்பா?
லாலிபப் தெரியுமா? லாலிபப் கேட்டிருக்கேன், ரெண்டு லாலிபப் கேட்டிருக்கேன்.
ஆ லால் சிக்கன் லாலிபப்பா?
Chicken lollipop, சிக்கன் லாலிபப் கூட அண்ணாச்சி விற்காரியா?
அப்போ என்ன லாலிபப் கேட்டிருக்க? அப்போ வேற என்ன கேட்டிருக்க?
இது கொஞ்சம் இனிக்க, உனக்கு தெரியாது.
ஓ, சாக்லேட்டா?
ஆமா,
சாக்லேட்டா? சரி சரி. நீ என்ன தேவை திங்க ஐட்டம் தான் கேட்டிருக்க. நானும் பெருசு ஏரோப்ளேன் கேட்டிருக்கேன்.
ஏரோப்ளேன் நம்ம அப்பா தானே வாங்கி தருவாரு.
ஆமா, அதான் ஏரோப்ளேன் கேட்டிருக்கேன். வரும்போது ஏரோப்ளேனோட தான் வாங்க, இல்லைன்னா அங்கேயே இருந்துக்கிடுங்கன்னு சொல்லிட்டேன்.
ஏரோப்ளேன்ல தான் வருவாரு, ஏரோப்ளேன் கூட வர மாட்டாரு.
சரி, நம்ம வாட்டு பேசிக்கிட்டே இருக்கோம். அப்பா வர நேரம் வர ஆச்சு. எங்க போனோம் தெரியல.
ஆ,
சரி, நம்ம நிப்போம். ஒரு ஃப்ளைட் இந்த வானத்துல போகுது பாரு, அந்த ஒரு பறந்துகிட்டு இருப்பதான் இறங்குறாரு. ஏர்போர்ட்ல இறங்குறாருன்னு நினைக்கிறேன் நம்ம அப்பா.
உனக்கு இங்க இருந்து அவ்வளவு கண்ணு தெரியுதோ குருட்டு பையல.
அங்க சோப்பு லைட் தெரிஞ்சு பாரு, அதுதான் ஏர்போர்ட்டோட
அது ஃப்ளைட் இல்ல, அது மயில் பறக்கு.
மயிலா. சரி சரி சரி
இல்ல, நான் அப்பாவை தேடிட்டு வரேன்.
ஹலோ
அப்பா
அப்பா. ஆமா, ஏய், என் மகனா நீ?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் தாங்கய்யா, தாருங்க.
நின்னு எடா நின்னுங்கடா.
ம்
ஆடு ஆடு இருக்கும்னே தலைக்கு பிறந்த மாதிரி பறக்கிய.
சரி.
ஆ,
ஒருடா
அப்பாட்ட இருந்து எப்படி மைக்? அப்பா அப்பா வாட்ச் எல்லாம் போட்டிருக்காங்க, ஃபாரின் வாட்ச்னு நினைக்கேன்.
ஏடா இந்த ப
அப்பா உங்க பேக்கு தாங்கப்பா. அப்பா என் உங்க ஃபோ ஏ பேனாலாம் கீழே விழுது, ஃபாரின் பேனா.
ஃபோனு ஃபோனை
இங்க இருங்க, ஒரு கோடி ரூபா இந்த பேனா. இந்த பேனாலாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. அப்பா உங்கள்கிட்ட வச்சுட்டே பாருங்க, மறந்துட்டேன்.
ஏ ஃபோனை பாரு, ஆப்பிள் ஃபோன் பாரு, ஆப்பிள் ஃபோன்
ஓ ஏ தான் ஆப்பிள் போனா அவ ஆப்பிள். அப்பா எனக்கு ஆரஞ்சு தாங்கப்பா. ஆப்பிள் கொடுக்கீங்க, எனக்கு ஆரஞ்சு தர மாட்டீங்களோ? சரி, பேக்கு பேக்கில் ஏ தண்ணி பாட்டிலாம் இருக்குங்க, ஃபாரின் தண்ணி.
கொண்டா கொண்டா. உள்ள உள்ள லாலிபப் இருக்குல்ல.
இங்கே வேறு இது குவார்டர் பாட்டிலா வாட்டர் பாட்டிலாம் தெரியல, எம்டியாலாம் இருக்கு.
ஏ, இது அங்கோடி பெட்டி கடையில் வாங்கினது. அவரு
சரி, பேக்கு உள்ள என்னதுதான் இருக்குன்னு பார்ப்போம்.
இது இல்லை ஆப்பிள் போன் மாதிரி தெரியலையே, இது நோக்கியா செட்டு மாதிரிலாம் இருக்கு.
நீ ரிமோட் கார் தானே கேட்ட?
ரிமோட் கார் இல்லை, பெரிய கார் கேட்டேன்.
ஏடா ஏய், நான் உங்க அப்பாடா.
அப்பா
ஆ ஏ வாட்ச் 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 எதுக்கு?
இப்போதான் சொல்லு, இப்ப ஆச்சை மறந்துட்டு விட்டியா? ஏ
இது எனக்குப்பா. ஏ நீ தான் கல்யாணம் கட்டி ரெண்டு பிள்ளை வச்சிருக்கலாம், உன் பிள்ளைக்கு வாங்கி குடியா வாட்ச்.
அவசரத்துக்கு களத்த வர மாட்டேக்கா.
சட்டையும் போட்டுருங்கடா, கலத்துங்கடா.
ரொம்ப சைஸ் எனக்கு காணாதியா.
ஏடா அஞ்சு வருஷம் கழிச்சு உங்களை பார்க்கணுன்னு வந்தா இந்த பட்டியாட்டா முட்டாய் பிடுங்குற மாதிரி பிடிங்கிட்டு போயிட்டியே, குரங்கு பிடுங்குற மாதிரி அவ்வளோ பிடிங்கி கொண்டு வச்சிருக்கீங்கடா.
அப்ப உங்களை ஆசையா நீங்க எங்களுக்காண்டி வாங்கிட்டு வந்தீங்கன்னு ஓடியாந்தோம்.
எங்க பாரு, சோனியா வாட்ச். சோனியா
சோனியாவா? எந்த சோனியான்னு தெரியலையா. அவரோட அப்பா வெளிநாடு வர போயிட்டு வந்திருக்காரு, சரியில்லையா?
உங்க அம்மா சோனியா,
ஓ எங்க அம்மா
உங்க அம்மா பேர் கூட தெரியலையாடா. உங்க அம்மா பேர் தான்டா அதில் இருக்கு.
அப்படியாப்பா?
ஆ
சோனியா, அது சோனியா
சரி சரி வா
ஏடா
மெர்சின்னு போட்டா தெரிஞ்சிருக்கும்.
ஓரமா போய் பேக்.
நான் வந்திருக்கேனே, எப்பா எப்படி இருக்கி, அஞ்சு வருஷம் ஆச்சு. ஏடா செல்லுலே தானே பேசுனேன், செல்லில் வீடியோ காலில் தானே பேசுனியே.
நல்லா தானையா இருக்காரு.
நான் போ,
சரிப்பா, எப்படி இருக்கிய? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
இது ஒரு கேள்வியாடா?
நீ கேள்வி தானே கேட்க சொன்னீங்க.
ஆ எப்பா எப்போ வந்தீங்க, எப்போ புறப்பட்டீங்க, சாப்பிட்டீங்களா? ஆ நீங்கள் ஏரோப்ளேன் வந்திருக்க.
நான் கேட்கேன், எப்போ எப்போ வந்திய, சாப்பிட்டியலா, எப்போ பெறப்படுவிய, எதுல வந்திய, இடம் கிடைச்சதா ஏரோப்ளேன்ல?
ஆ க கழுதையில் ஏறி வந்தேன்டா.
கழுதையா?
அமெரிக்காவிலேருந்து கழுதையில் வந்தேன்.
அவர் யூனிகான்ல வந்திருக்காரு. யூனிகான் பர அதே ஒத்த கொம்பு.
அவ அந்த யூனிக்கான ஒத்த கொம்பு இருக்குமா அந்த யூனிக்கான? சரி சரி சரி.
உண்மையிலேயே இவங்க என் மேலே அன்பாக இருக்காங்களா, இல்லை நான் வாங்கிட்டு வந்த பொருட்கள் மேலே அன்பாக இருக்காங்களா?
இந்த அப்பாவுக்கு வேற வேலையே இல்லை,
சரியில்லையே. இவங்க மேலே ஒரு நம்ம மேலே அன்பாக இருக்காங்களா இல்லையான்னு இப்போது டெஸ்ட்டு பண்ணிட வேண்டியதான்.
எந்த நேரம் அட்வைஸ்.
நெஞ்சு வலிக்க மாதிரி நடிப்போம்,
ஏடா வா, இந்த வாட்சை என்ன செய்யலாம் சோனியான்னு.
சோனியா பேரை மாத்துவான், ராணின்னு மாத்துவான்.
நெஞ்சு வலிக்க மாதிரி நடிப்போம். இப்போ என்ன பண்ணுதான் பார்ப்போம்.
அது சொனட்டா வாட்சு.
சோனாட்டா தான் சோனியா.
எடா எடா அப்பாவுக்கு ஒரு மாதிரி வருதுடா.
அப்பவே சொ ஏ அப்பாவுக்கு எதாவது நெஞ்சு
ஏடா அப்பாவுக்கு ஒரு மாதிரி வருதுடா. ஏய் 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 அப்பா.
எப்படி பார்த்துக்கிட்டே நிக்க
ஏ அவர் டயர்டில் தூங்குதாரு.
டயர்டா தூங்குறாங்க.
தலைவாணி இருக்கான்னு பாரு, வச்சு கொடுத்து. அப்பா இந்தாங்க தலைவாணி.
ஏ தண்ணி தெளிச்சு பாருடா. அவர் பாட்டில் அவர் கொண்டு வந்த பாட்டில் வேற எம்டியா இருக்க, வேற தண்ணி இருக்க பாட்டில் இருக்கான்னு பாருங்க.
ஏ தூங்கும்போது தண்ணி தெளிக்க.
ஏ மூச்சு பேச்சு இல்லடா, உடனே போய் டாக்டரை கூட்டிட்டு வா போ.
ஏ பாட்டு படிக்க கை வச்சு கை வச்சு பாரு, பாட்டு படிக்க படி.
பாட்டு பிடிக்கா அது எஃப்எம் ரேடியோடா, முதல்ல போய் கூட்டிட்டு வா போ.
யாரை கூட்டு வரணும்?
டாக்டரை கூட்டிட்டு வா. நம்ம இந்த முக்கு முனையில ஒரு டாக்டர் இருப்பா தெரியுமா?
வருவாரோ?
கருப்பா கட்டையா,
கருப்ப கருப்பையாவா?
கருப்பா கட்டையா இருப்பார். அவர் பேரு தெரியல, போய் கூட்டிட்டு வா. சும்மா அந்த ஈ பத்திக்கிட்டே இருப்பாரு அவர் தான்.
ஈ பத்தி டாக்டர் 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 வாங்க டாக்டர்.
அப்பாவுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
டாக்டர்.
என்ன தம்பி ஒரே பதட்டமா ஓடி வரங்க, என்ன பிரச்சனை? உங்க அப்பாவுக்கு நெஞ்சு வலியா, தலை வலியா, வயிறு வலியா? எந்த வலியா இருந்தாலும் சரி பண்ணிடலாம்.
ஒன்றும் இல்லை, அவருக்கு லைட்டாக தூக்கம் வந்தது, தூங்கிக்கிட்டு இருக்காரு. எங்கள் அண்ணன் சீன் காமிச்சிக்கிட்டு இருக்கான்.
சரி சரி, வா வா வா, சரி பண்ணிடலாம்.
எங் எங்கள் அண்ணனுக்கு கேட்ட பொருளை வாங்கிட்டு வரல அவரு.
ஆ தம்பி கவலையப்படாதீங்க, என்னன்னு பார்த்துருவோம் சரியா?
ம்
ஆமாம்.
டாக்டர் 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 சீக்கிரம் வாங்க டாக்டர், வாங்க டாக்டர், சீக்கிரம் வாங்க டாக்டர்,
ஆ இந்த வர வர தம்பி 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 அவர்
என்ன ஆக்டிங், என்ன ஆக்டிங் பண்ணதாம்ப்பா
டாக்டர் வாங்க டாக்டர்.
எங்க உங்க அப்பன்? எங்க உங்க அப்பன்? தம்பி உங்க அப்பா கோழியத்து மாதிரி கம்பீரமா இருக்காரு.
ஏ அவர் இல்ல, அவர் இல்ல, அவர் பார்க்க வந்தவர். நீங்க வேற.
டாக்டர்? ஒரு நிமிஷம், இது என்னது?
இவர் தான் நான்
இது என்ன டாக்டர்? மைக்கு சொல்லுத லீடு மாதிரி இருக்கு.
தம்பி ஸ்மார்ட் வாட்சு ஸ்மார்ட் ஃபோன் இருக்குல்ல, அதே போல் எல்லாமே மாறிட்டு இருப்போம் சரியா?
ஆ ஆமாம், அந்த இருக்கு. இது ஒயர்லெஸ்ஸா?
இதான் உங்க அப்பாவா? நான் ஏதோ சேராட்டம் கவுந்து கிடக்குதுன்னு பார்த்தேன்.
ஆ
சரி தம்பி கவலைப்படாதீங்க, ஒரு நாற்பது ஊசி போட்டால் சரியாக வந்துடும்.
நாற்பது ஊசி போட்டா ஆள் உயிர் பெறக்கூடாத.
தம்பி நான் நான் டெஸ்ட் பண்ணிட்டு சொல்லுவேன் சரியா?
அவருக்கு துட்டு வேணும்ல.
நாய் கடிச்சாதான் நாற்பது ஊசி போடுவாங்க.
சரி ஒரு நிமிஷம், ஒரு ஃபோன் வருது. ஹலோ, யார் பேசண்டா?
ரொம்ப பிஸியான டாக்டர்.
ஹாஸ்பிட்டல் திறந்தா இருக்கு. ஓ ஊசி போட்டு மருந்து மாத்திரைலாம் வாங்கிட்டியோ?
பேசன்ட்ட
எப்போ மாத்திரை போடணும் கேட்கியோ?
பேசன்ட்ட போன் பேசுறது
எல்லா மாத்திரையிலும் காலையில் ஒன்று ஒன்று போடு, மதியம் ஒன்று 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 போடு, நைட்டு உயிரோடு இருந்தேன்னா ஒன்று போட்டுக்க.
நைட்டு ஆள் இருக்க மாட்டான்.
உயிர் அதான் டாக்டரு.
தம்பி தம்பி பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க சரிங்களா?
டாக்டர் டாக்டர் பாருங்க டாக்டர்.
சரி டாக்டர், பாருங்க டாக்டர்.
சரி பார்த்துடலாம்.
அது வயிறு டாக்டர்.
என்ன ஒரே ஓ ஓனாய் சத்தம் கக்கு உள்ள
அவர் ஓனாய்க்கறி பிடிச்சி சாப்பிடுவாப்ப.
கழுதை கணிக்குது. இது ரத்தம் தான் ஓ
அது ஃபாரின்ல இருந்தாரா, நாங்கள் நிறைய விலங்குகள் உண்டு தான்.
ரத்தம் தான் ஓடுதா இல்லைன்னா சாக்கடை தான் ஓடுதான்னு தெரியல. தம்பி ஒரு நிமிஷம். ஐயோ ஏ தம்பி தம்பி எங்க இருக்கியா?
ஐ டாக்டர் சொல்லுங்க என்னாச்சு?
என்னாச்சு?
உங்க அப்பா ரொம்ப சீரியஸா இருக்காரு. உடனே அஞ்சு யூனிட் ரத்தம் ஏத்தணும்.
அவர் சீரியஸா இல்லை, புதுப்பட்டியில இருக்காரு.
தம்பி அஞ்சு யூனிட் ரத்தம் ஏத்தணும்.
ஆ
ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் முடிவு பண்ணுங்க.
என்ன அஞ்சு பால் பாக்கெட் வாங்கிட்டு வர மாதிரி சொல்லுவாரு.
தம்பி ஓ உடம்புல லிட்டர் கணக்குல இருக்கும், சீக்கிரம் முடிவு பண்ணுங்கப்பா.
ஐயா லிட்டர் லிட்டர் கணக்கு இருக்கணும்.
ஏனே உன் உடம்ப பாருன்னு, ரத்தம் எவ்வளவு ஓடுது, குடியா அப்பாக்கு.
தம்பி நான் சொல்றத முதல்ல கேளு, இங்க வா.
சொல் வா.
நான் கல்யாணம் முடிச்சவன், ரெண்டு பிள்ளையே இருக்கு, பொண்டாட்டி வேற இருக்கா, குடும்பத்தை ஓட்டணும்.
சரி. ஆ ஒரு பொண்டாட்டி ரெண்டு பிள்ளை. ஆ சரி.
ஆமாம் ஒரே பொண்டாட்டி தான். ஆனால் நீ வாலிப பையன், நீ அப்பாவுக்காண்டி கட்டாயம் செய்யலாம்னா
ம் சரி. நானும் நானும் அதே தான் கேட்கேன். நீ கல்யாணம் முடிச்சு ரெண்டு பிள்ளை பெத்துட்ட, உனக்கு ரத்தம் ஓடனா என்ன ஓடனா என்ன? நான் வாலிப பையன், நாலு இடத்துக்கு போவேன். என்ன நீ நினச்சிக்கிட்டு இருக்க?
சரி. அந்த டாக் டாக்டரை பார்க்க
ஏ அந்த அவரை பாரு,
தம்பி
அவரை தான் நல்லா, அவரை தான் கரெக்டு.
தொழு தொழுன்னு இருக்காரு. ஐயா வாங்கய்யா, இங்க வாங்க, விசில் அடி, இங்க வாங்க.
தம்பி என்னதான் முடிவு பண்ணியிருக்கியா?
உங்க உடம்புல ரத்தம் நிறைய இருக்கு, அது
சரி
கருப்பு ரத்தமா இருக்குமா?
உங்க கண்ணிலேயே தெரியுது.
சரி
ஒரு அஞ்சு யூனிட், அஞ்சே யூனிட்.
தம்பி அவர் என்ன பெத்தாரா உங்களை பெத்தாரா? தம்பி இங்க பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா உயிர் போயிட்டு இருக்கு, அவ்வளவுதான் சொல்ல முடியும். எம்மாடி இதுக்கு மேல என்னன்னா நம்ம
டாக்டர் வேற வழி இல்லை, டாக்டர் பிடிங்க,
நம்ம
அவரை பிடிச்சு நம்ம என்ன செய்ய முடியும்?
டாக்டர் ரத்தம் கொடுங்க
நம்ம ரத்தத்தை உறிஞ்சிருவாங்க உங்களுக்கு, நம்ம ஓடிடுவோம்.
டாக்டர். டாக்டர்
அன்பானவர்களே, இந்த நாடகத்துலேருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ள போகிறோம் தெரியுமா? பிள்ளைங்க தகப்பன் மேலே எந்த அன்பு வச்சுருக்காங்க? எந்த அன்பு வச்சுருக்காங்க? ஆ, அவன் வச்சிருக்க பொருட்கள் மேலே தான் அன்பு இருக்கு.